ட்ரெடிஸ்கன்ஷியா என்னும் பர்பிள் ஹார்ட் பிளான்ட் உங்களுக்கு நன்கு தெரியும். இன்று அதன் பூக்களை பாருங்கள். போட்டி போட்டுக்கொண்டு போலன் எடுக்க வந்த ஸ்டிங்லெஸ் பீக்களை காணவில்லை. அவைகள் தேவையானவற்றை சேமித்து வைத்துவிட்டன போலும். ஒன்றிரண்டு சுகர் பாக் தேனீக்கள் தான் வருகின்றன. இது யாவரும் அறிந்த அலமண்டா பிளான்ட். கோல்டன் ட்ரம்பட் என்று அழைக்கப்படும் அழகான தங்க நிற மலர்கள் கொண்டவை. இதை தேன் சிட்டு என்றுமே அணுகியது இல்லை. ஒன்றிரண்டு குளவிகளைத்தான் பார்த்துள்ளேன். அலமண்டாவின் லேட்டக்ஸ் அந்த செடிக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. ஆனால் அவை நமக்கு தீங்கு விளைவிக்கலாம். இன்று ஒரு தேனீ இந்த மஞ்சள் நிற பூவின் இதழில் ஊறுவதை பார்த்தேன். அது போலன் கலெக்ட் பண்ணவோ தேன் எடுக்கவோ வரவில்லை. சிறகுகளையும் கால்களையும் அசைத்து தன்னைத்தானே சுத்தப்படுத்த வந்திருக்கலாம்.
அது தன் தாடையினால் பூவிதழை சுரண்டுவதை பார்த்தேன். பூவின் திசுக்களை உண்ண வந்திருக்கலாம். இந்த செடிக்கும் மருத்துவ குணம் உள்ளது. சுற்றி சுற்றி ஏதோ வேலை செய்து கொண்டுள்ளது. தாடைகளின் அசைவுகளை பாருங்கள். காலம் மாறும்போது காட்சியும் மாறுகிறது. மிகச்சிறிய பூச்சிகளின் செயல்கள் நம்மை வியப்படையச் செய்கின்றன. அடுத்து இக்ஸோரா பூக்களில் தேனீக்களை பார்க்கலாம்.